நம்ம Poetry doctor channel பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் ஒவ்வொரு வருடமும் தைப்பொங்கலை முன்னிட்டு தமிழக அரசு எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பரிசு பொருட்கள் வழங்குறது வழக்கமான ஒன்று தான். ஸோ அதன் அடிப்படையில் இந்த வருடம் 2024ஆம் வருடம் தைப்பொங்கலுக்கு தமிழக அரசு ரேஷன் அட்டை குடும்பதாரர்களுக்கு என்னென்ன அறிவிப்புகள் கொடுத்து மகிழ்ச்சி கடலில் ஆற்ற போகிறாங்க அப்படிங்கிற தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். தாமதிக்காமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு பண்டிகையொட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக ஒவ்வொரு வருடமும் 1 கிலோ அரிசியும் 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, அப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான அடிப்படை பொருட்கள் எல்லாருமே கொடுக்கறது வழக்கம். அதன் அடிப்படையில் இந்த வருடம் நமக்கு என்னென்னலாம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடமும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு கரும்பு மற்றும் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கொடுக்கப்படுறதா தகவல் வெளியாயிருக்கு. கூடவே பொங்கல் பரிசாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதா அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஒரு ரூபாய் 1000 மற்றும் ஒரு கரும்பு ஆகியவை குடும்ப அட்டைக்கு வழங்க முடிவு என தகவல் நமக்கு வெளியாயிருக்கு. ஸோ இதை பற்றின முழு தகவலும் வந்துட்டு வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா அந்த பதிவுகள் தான் மேலும் பல வீடியோக்கள் நான் போடுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி.